Welcome to Aditya IAS Academy. நம்ம இப்போ ஒரு சேர்த்து எழுதுக கொஸ்டின் பார்ப்போம். என்ன அப்படின்னா தான் கூட்டல் ஆள். இந்த தான் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா இடப்பெயர். ஓகேங்களா? நீங்க இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க, தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதுல ஒரு இடப்பெயர். இது ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்ப ஒரு இடப்பெயருடன் ஒரு வேற்றுமை உருபு ஏற்கிறப்ப அந்த சொல் என்னவா மாறும் அப்படின்னா நெடில் எழுத்து குறில் எழுத்தா மாறும். அப்ப தா அப்படிங்கிறது த அப்படின்னு மாறும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒற்று இரட்டிக்கும். ஒற்று என்ன ஆகும்? இரட்டிக்கும். அப்ப இடப்பெயரோட வேற்றுமை உருபு ஏற்கிறப்ப என்ன ஆகும்? ஒற்று இரட்டிக்கும். அப்ப தன் கூட்டல் இன்னு கூட்டல் ஆள் அப்படின்னு ஆகும். சோ அதுதான் என்ன ஆகும் அப்படின்னா தன்னால் அப்படின்னு ஆகும். ஓகேங்களா? அதுதான் என்ன ஆகும்? தன்னால். அப்ப இன்னு கூட்டலா நாவா மாறும். ஓகேங்களா? சோ இதுதான் இதுக்கான கொஸ்டின். அடுத்தது உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க், யான் கூட்டல் ஆள். இது வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இதுக்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். யாரெல்லாம் கரெக்டா போட்டிருக்கீங்கன்னு பார்க்கலாம். Thank you.